நான் இன்றைக்கி வேர்கடலை சட்னி செய்ய போகிறேன். அந்த சட்னி ரொம்ப ஈஸி மெத்தடில் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன் வாங்க. நம்ம இன்றைக்கி வேர்கடலை சட்னி செய்ய போகிறோம். வேர்கடலை சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்ன வெங்காயம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க, தக்காளி வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க, தேங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு அரை மூடி கால் மூடி தேங்காய் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டில் கடைசியாக வந்து போகிறதுக்கு நம்ம எடுத்துருக்குறோம். தாளிக்கிறதுக்கு வந்து என்னென்னா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா. இந்த வேர்கடலை சட்னிக்கு வந்து இந்த தனியா தான் வந்து ஃப்ளேவர், அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் கொடுக்கும். இஞ்சி பூண்டு, ஒரு சிலர் வந்து இஞ்சி வேண்டான்னீங்கன்னா இஞ்சி வந்து விட்டுருங்க, பூண்டு மட்டும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டு தேவைனாலும் போட்டுக்கலாம். ஏன்னா இது ரெண்டுமே வந்து உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால நான் ரெண்டுமே சேர்த்துறேன். பச்சை மிளகா ஒன்று, வரமிளகா மூணு. இந்த வரமிளகா வந்து காரம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால மூணு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். புதினா கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது ஏன் இது போகிறோன்னா இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. எந்தெந்த சட்னியில் நம்ம ஆட் பண்ணுறோமோ புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணால் குழந்தைகளுக்கு நல்லது, பெரியவங்க எல்லாத்துக்குமே இது உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு சால்ட். வாங்க எப்படி செய் ஆயில் வந்து தேவையான அளவு, அது வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாஸ்தி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாக இருந்தாலும் ஓகே. இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஊற்றுறோம். தேவைன்னா ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ கடலைப்பருப்பு போடுறோம். இப்போ இது வந்து உளுத்தம்பருப்பு. இது வந்து நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணும். இதுக்கிடையிலேயே தனியா போடுறோம். தனியா வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா கொத்தமல்லி வாசம் ரொம்ப அடிக்கும். ஸோ அதனால் இது ஒரு ஃப்ளேவர் ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த வேர்க்கடலை சட்னிக்கு இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். இதை வந்து போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டையும் போடுறோம். ஏன்னா நம்ம இதை வந்து அகலமான கடாயில் தான் வச்சுருக்கோம், அதனால் எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகிட்டு வருது. இப்போ சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து இது இந்த அளவுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வேணும். இது வந்து ஸ்லோவாக விட்டு எல்லாமே வதக்கணும் நம்ம. இந்த சட்னி வந்து என்னென்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்து என்னென்னா சாப்பிட்லன்னா கூட இது சாப்பிடுங்க, ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. சிம்மில் வச்சு தான் வதக்கணும். இந்த இது எல்லாமே சின்ன வெங்காயம் எல்லாமே சிம்மில் வச்சே வதக்கணும். இல்லைன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா ரொம்ப இதாயிரும். அதாவது மேலே மட்டும்தான் ப்ரௌனாக வரும், உள்ளே வந்து வேகாது. சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டு ஒரிஜினல் டேஸ்ட் வந்து கிடைக்காது. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். அது நல்லா இருக்கும், பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும் வெந்துருச்சா வேகலையாங்கிறது தெரியும்.
இந்த இந்த டைமில் வரமிளகா, பச்சை மிளகா இது ரெண்டையும் மூணையும் போட்டோம் நம்ம. இந்த Chutney வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்லது. போன் இதெல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். வேர்க்கடலை பருப்பி அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த வேர்க்கடலை சட்னியும் அதே மாதிரி தான். இதெல்லாமே நல்லது. எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வேணாலும் விட்டுக்கலாம். சிம்மில் இருக்கிறதுனால அடி பிடிக்காது, அதனால் சிம்மில் வச்சே பண்ணுங்கள் மேக்ஸிமம். சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ தேவை என்னன்னு முந்தின நாளே நம்ம பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் உரித்து வச்சுக்கலாம். நைட்டே வந்து ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, லேடிஸ் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தோன்னா நம்ம எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். ஃப்ரி ஃப்ரிட்ஜில் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. தேவைங்கிறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும்தான் வச்சுருக்கணும், அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம தக்காளி போடுறோம். தக்காளி வந்து சின்ன தக்காளி தான், ரெண்டு தக்காளி போடுறோம். இது நல்லா வதங்கணும். ரொம்ப சிம்பிள் தான் நம்ம செய்கிறது. தேவையான பொருட்கள் வந்து என்னங்க என்னன்னு நான் சொல்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம். ஆக்சுவலாக வந்து வெங்காயம் இவ்வளோ தேவை, உங்களுக்கு குவான்டிட்டி தேவைங்கிறதுனால தான் அந்த பவுலில் வச்சு நான் காமிக்கிறேன். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போதைக்கு நம்ம சால்ட் எதுக்குமே நான் போடல, சால்ட்டு போடாமல் தான் பண்ணிகிட்ருக்கேன். சால்ட்டு போட்டால் என்ன ஆகும்னா தண்ணி விட்டுரும். தக்காளி அதில் இருக்கிற எல்லாமே தண்ணி விட்டுச்சுன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். அதனால் சால்ட் இப்போதைக்கு போட வேண்டாம், அரைக்கிறப்ப போட்டால் போதும். அரைக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் போதும். சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நம்ம தாளிக்கிறதுக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா. தனியா சீட் வந்து தான் இம்பார்ட்டன்ட், அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க வேர்க்கடலை சட்னிக்கு. இன்னொன்று என்ன, காரம் தேவைன்னா நீங்கள் வந்து வரமிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து வதங்கிட்டுருக்கு, நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து அடுத்தது நம்ம தேங்காய் போடணும். தக்காளி வதங்கிடுச்சுன்னா அந்த தோல் எல்லாமே தனியாக வரும், அப்போ தான் வந்து வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தேங்காய் தேங்காய் வந்து கால் மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் ரொம்ப தேவைன்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க, பட் நான் ரொம்ப சேர்த்துல, கால் மூடி தான் எடுத்திருக்கேன். இது ஒரு two minutes to five minutes வரைக்கும் அப்படியே ஸ்லோவாக வச்சு வதக்கிடுங்க. வந்து ஆயில் வந்து நான் எல்லாத்துக்குமே நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஜாஸ்தி ஊற்றலை. ஒன்லி டுவெண்ட்டி எம்எல் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலை போட போகிறோம்.
வேர்க்கடலை வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி கடையில் இப்போ பச்சையாகவே நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து நல்லா வறுத்து கூட ஒரு டா பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. கெடாத மாதிரி இருக்கிற மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நம்ம வேர்க்கடலை போட்டாச்சு. இப்போ என்னென்னா புதினா புதினா இதெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை இந்த சட்னிக்கு. பட் நம்ம எந்தெந்த இதில் வந்து நம்ம புதினா கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து குழந்தைகளுக்கும் நல்லது, நம்ம நமக்கும் நல்லது. ஸோ அதனால் இதில் நான் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை நான் வந்து ஆட் பண்ணுறேன். புதினா நல்லா வதங்கிட்டுருக்கு. புதினா மட்டும்தான் நல்லா உங்களுக்கு நல்லா வதங்கணும். கொத்தமல்லியெல்லாம் லைட்டாக வதங்கினாவே போதும். அந்த சூட்லேயே வதங்கி கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் சூட்லேயே இருந்தாவே போதும். இந்த Chutney வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இது வாரத்தில் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாளோ சேர்த்திக்கோங்க. புதினா Chutney, கொத்தமல்லி Chutney, கொத்தமல்லி துவையல், புதினா துவையல், வேர்க்கடலை சட்னி, இது மாதிரி துவையல் மாதிரியெல்லாம் சேர்த்திட்டோன்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து புதினா வந்து வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போடுறோம். இது வந்து இந்த Chutney வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு கூட சூடாக நம்ம சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். அது ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும். சாதத்துக்கு போகிறதுனா நீங்கள் வந்து இன்னொரு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் சப்பாத்தி, தோசை, இட்லி அதுக்கு தான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதான். புதினா கொத்தமல்லி வந்து லைட்டாக இது பண்ணாவே போதும். லாஸ்ட்டில் நம்ம கருவேப்பிலை தூ இது பண்ணிடணும். கருவேப்பிலை வந்து என்னென்னா குழந்தைங்க வந்து சாப்பிடாது. நம்மளும் அப்படியே முழுசாக போட்டோம்னா அப்படியே தொண்டையில் அடைச்சிக்கும். ஸோ அதனால் இதை அரைச்சிட்டுனா அரைச்சிட்டோன்னா நம்ம எல்லாருமே எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அது உடம்புக்கும் நல்லதும் கூட. இப்போ என்ன பண்ணலாம்னா நிறுத்திடலாம். இந்த சூடே வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஆற வரைக்கும் இருந்ததுனாவே கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து இதாயிரும். ஸோ இப்போ கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அரைச்சி வச்சிடலாம். அரைச்சி வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான்.
சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி. நான் வந்து வேர்க்கடலை சட்னி எப்படி செஞ்சேங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.